நாளை நடக்க இருக்கும் சுதந்திர தினத்தை ஒட்டி chennai உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் காவல்துறையின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் 67வது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் அசம்பாவித சம்பவங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக சென்னையில் முக்கிய இடங்களில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக கர்நாடக எல்லையான atthippalli மற்றும் krishnagiri சுங்க சாவடி போன்ற இடங்களில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். தீவிர சோதனைக்கு பிறகே வாகனங்கள் தமிழ்நாட்டு எல்லைக்குள் அனுமதிக்கப்படுகின்றன.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் உள்ள காவலர்கள், ஆயுதப்படை, சிறப்பு காவல்படை மற்றும் ஊர்காவல் படையினரை கொண்டு மாவட்டம் முழுவதும் சிறப்பான பந்தோபஸ்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. krishnagiri, ஒசூர், தேன்கனிக்கோட்டை, ஊத்தங்கரை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பேருந்து நிறுத்தங்கள், ரயில்வே ஸ்டேஷன் போன்றவற்றிலும் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெறும்.
kovaiயில் 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். 8 இடங்கள் பதற்றம் நிறைந்த இடங்களாக தேர்வு செய்யப்பட்டு அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று கிழக்கு கடற்கரை வாயிலாக தீவிரவாதிகள் ஊடுருவ வாய்ப்புள்ளதாக உளவுத்துறை அறிவித்ததை அடுத்து நாகை மாவட்டத்தில் விடிய விடிய தீவிர வாகன சோதனை நடத்தப்பட்டது. குறிப்பாக வெளியூர்களில் இருந்து வரும் வாகனங்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றன. விருத்தாச்சலம் ரயில்வே சந்திப்பில் 3 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ரயிலில் இருந்து இறங்கி வரும் பயணிகளின் உடைமைகளை வெடிகுண்டு நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். ரயில்வே சிறு பாலங்கள், பனிமுத்தாறு உள்ளிட்ட இடங்களிலும் சோதனைகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரியிலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகை, சட்டசபை கட்டிடம், ரயில் மற்றும் பேருந்து நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு நலன் கருதி புதுவையிலே சுமார் 1000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார்கள் முக்கிய சந்திப்புகளிலே வாகன சோதனை நடத்தப்படுகிறது. எல்லைப் பகுதியிலே வாகன சோதனை நடத்தப்படுகிறது. முக்கியமான மக்கள் அதிகம் கூடும் இடமான பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் ஆகிய இடங்களிலே சோதனை செய்யப்படுகிறது. தங்கும் விடுதிகளிலும் சோதனை செய்யப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக இந்த சோதனை நடத்தப்படுகிறது. இந்த சோதனை தீவிரப்படுத்தப்படும்.